சிவாய நமோ. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா green cauliflower 65 செய்ய போகிறோம். ஒரு ஃபுட் கலர் இல்லாமல் நம்ம தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். ஒரு சின்ன காலிஃப்ளவர், புதினா, மல்லி, இஞ்சி பூண்டு, 3 பச்சை மிளகா, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு ஆயில். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கிறோம். லேசாக மஞ்சத்தூள், லேசாக மஞ்சத்தூள் போட்டு இது மாதிரி பொடியாக, இது மாதிரி சின்ன சின்ன சின்னதாக காலிஃப்ளவரை நறுக்கி கட் பண்ணி வச்சுட்டு அந்த வெந்நீரில் போட்டு எடுத்துடுறோம். இஞ்சி பூண்டு ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். மல்லி, புதினா எடுத்து வச்ச 3 பச்சை மிளகா ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம் பேஸ்ட்டாக. காலிஃப்ளவரை
இப்போ சொல்லுங்கள்.
சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் காலிஃப்ளவரை போட்டு எடுத்து வச்சுருக்கோம். உடனே எடுத்துட்டோம். இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா எல்லாத்தையும் பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கோம். அதை ஒன்றா கலந்துடுறோம். கலந்துட்டு நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர், உப்பு எல்லாத்தையும் கலந்துடுறோம். கலந்துட்டு இதை ஒன்றா பெரட்டிக்கிறோம். போட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சுட்டு நம்ம இன்னும் போட்டு எடுக்க வேண்டியதான். உப்பு போதுமா? உப்பு பார்த்துக்கோ. இப்போ காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்துருவோம். Green cauliflower 65 ready ஆகிட்டு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.